Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம் 6வது வசனம். இந்த 2வது அதிகாரத்தை தொடர்ச்சியாய் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, நேற்றைய தினத்துல கூட பார்த்தோம். ஆண்டவர் அப்படியாக அனுப்பும் பொழுது அவர்கள் அந்த வார்த்தைக்கு பயப்பட மாட்டாங்க. இந்த 2வது அதிகாரம் 5-6 சொல்லுகிறது, கலக விட்டாராய் அவர்கள் கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி. இப்ப நல்லா கவனிங்க, இங்க ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும் பொழுது உங்களுக்கு ஊழியக்காரரோ அல்லது உங்களுக்கு ஊழியக்காரியோ உங்களுக்கு சொல்லும் பொழுது கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, பாருங்க, தங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி உண்டு என்கிறதை அவர்கள் அறிய வேண்டும். அல்லேலூயா. இப்ப தங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி உண்டென்று அவர்கள் அறிய வேண்டும். மனுபுத்திரனே, அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கு அஞ்ச வேண்டாம். அதனால பாருங்க, சிலர் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் பண்ணுவார்கள். அன்றுடைய வார்த்தையை ஊழியர்கள் சொல்லும் பொழுது அது அப்படி இல்லை, நீங்க அப்படி சொல்லியிருக்க கூடாது, இப்படி சொல்லியிருக்க கூடாது. அதுக்கு நல்ல கவனிங்க, ஆண்டவருடைய வார்த்தை நீங்க ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வர வாசிச்சு பாருங்க. இப்ப ஊழியக்காரர்கள், ஊழியக்கார தாசர்கள், ஆசாரியர்கள், அந்த ஆசாரியர்கள் உங்களுக்கு போதிக்கும் பொழுது அவர்களுக்கு நீங்கள் போதிக்க வேண்டியதல்ல. அல்லேலூயா. சிலர் அப்படித்தான் ஊழியர்களை வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தி ஆசீர்வாதத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. ஏன்னா இங்க வேதம் என்ன சொல்லுகிறா, மனுபுத்திரன் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கு அஞ்சவும் வேண்டாம். நெருஞ்சில்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும், நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும், நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு, அவர்கள் கலக வீட்டார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, வேதத்தை நீங்க நல்லா ஆராய்ந்து பாருங்க. வேதத்தை வாசிங்கன்னா, வேதத்தை தியானித்து நிறுத்தி வாசிச்சீங்கன்னா நீங்க ஆண்டவர் பாருங்க, உங்களுக்கு மேலுள்ள ஊழியர்களுக்கு, ஊழியருடைய வார்த்தைகளுக்கு பயப்படுவீர்கள். ஊழியருடைய வார்த்தைகளை அப்படியே எடுத்துக்கொள்வீர்கள். நல்லா கவனிங்க, ஒருவேளை ஊழியர்கள் உங்களை பிடிக்காமல் அவர்கள் மாமிசத்தில் பேசியிருப்பார்கள். ஆனா அவங்களும் கர்த்தரும், கர்த்தர் அவர்களுக்கு பதில் கொடுப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு அவர்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். அதுக்கு நீங்க மார்க் போட தேவையில்லை. நீங்கள் மார்க் போட்டுக்கொண்டு உங்களுடைய ஆசீர்வாதத்தை இழந்து விடாதீர்கள். அல்லேலூயா. நல்லா பாருங்க, நல்லா நல்லா அந்த வசனங்களையெல்லாம் கவனித்து பாருங்கள். இது விசுவாசிகளுக்கு, ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசிகளுக்கு அந்த வார்த்தை. அல்லேலூயா. அப்ப என்ன சொல்லுகிறது? நீங்க அவர்கள் வார்த்தைகளுக்கு அப்ப நீங்க அவங்க சொல்லிட்டு உங்களை வருவில புரட்டி உங்களை எதிர்த்து பேசினாலும் நீங்க அவங்களுக்கு பயப்படாதீங்கன்னு வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப நீங்க பாருங்க, நல்ல கவனிங்க, வார்த்தையை பிடித்து கொண்டு உங்களுடைய ஊழியர்கள் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு அப்படியே பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் என்னோடு பேசுகிறார், கர்த்தர் என்னோடு பேசி கொண்டு இருக்கிறார் என்று நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு இழந்து போன தடைப்பட்டு இருக்கிற எல்லா ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து பலிக்கும், உங்களுக்கு வந்து சேரும். அல்லேலூயா. மனுபுத்திரன், அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கு அஞ்ச வேண்டாம். நெரிஞ்சில்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும், ஆமா நீ பாருங்க, உன்னை முல்லை போல குத்துகிற இடத்துல நீ தங்கி இருந்தாலும், தேள்களுக்குள்ள, தேள் எப்படி, தேள் கொட்டுனா எப்படி வலிக்கும் தெரியுங்களா? அந்த தேளுடைய கொடுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா இருக்கும், அதை வைத்து தான் அது கொட்டும். தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும் நீ என்ன பண்ணாத, நீ அவருடைய வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமல் இரு, அவர்கள் கலக விட்டார். அல்லேலூயா. நம்ம கலக விட்டாரா வேண்டாம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையின்படி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். நேற்றும் என்று மாறாத நல்ல தகப்பனோடு பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக்குற தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.